உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளமுருகி தீர்த்தி உடலோடே. உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உடலம் உருகி தீர்த்தி உடலோடே. உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளமுருகி தீர்த்தி உடலோடே. உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளமுருகி தீர்த்தி உடலோடே. உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டிவிட ஆவி. உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டிவிட ஆவி. உறவின் முறையோர்க்கும் ஒரு துயரம் வாய்த்து உளமுருகி தீர்த்தி உடலோடே. உடலை முடிவாக்கு நெடியதொரு காட்டில் உயர்கனலை மூட்டிவிட ஆகி. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. மரளி மரமார்த்த கயிறுதனை வீக்கி வலிவினொடு தாக்கி வளையாமுன். மரளி மரமார்த்த கயிறுதனை வீக்கி வலிவினொடு தாக்கி வளையாமுன். மனமும் உனி வேட்கை மிகவும் உண நாட்கள் மகிழ்வியல் கோடேத்த மதிதாராய். மனமும் உனி வேட்கை மிகவும் உணதாட்கள் மகிழ்வியல் கோடேத்த மதிதாராய். மனமும் உனி வேட்கை மிகவும் உணதாட்கள் மகிழ்வியல் கோடேத்த மதிதாராய். மரளி மரமார்த்த கயிறுதனை வீக்கி வலிவினொடு தாக்கி வளையாமுன். மனமும் உனி வேட்கை மிகவும் உணதாட்கள் மகிழ்வியல் கோடேத்த மதிதாராய். வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பிறை நுதலி சேல்கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக. பிறை நுதலி சேல்கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக. பிரிதுருவில் வாய்த்து நிறைதிணைகள் காத்த பிடியின் அடி போற்றும் மணவாளா. பிரிதுருவில் வாய்த்து நிறைதிணைகள் காத்த பிடியின் அடி போற்று மணவாளா. பிறை நுதலி சேல்கண் அமையறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக.
பிரிதுருவில் வாய்த்து நிறை திணைகள் காத்த பிடியின் அடி போற்றும் மணவாளா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. அருகு பிறை ஆத்தி அலையலமும் ஆர்த்த அடஜடையினார்க்கும் அறிவீவாய். அருகு பிறை ஆத்தி அலைஜலமும் ஆர்த்த அடசடையினார்க்கும் அறிவீவாய். அடர வரு போர்க்கை அசுரர் கிளை மாத்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அருகு பிறை ஆத்தி அலைஜலமும் ஆர்த்த அடர்ஜடையினார்க்கும் அறிவீவாய். அருகு பிறை ஆத்தி அலைஜலமும் ஆர்த்த அடர்ஜடையினார்க்கும் அறிவீவாய். அடர வரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அடர வரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அருகு பிறை ஆத்தி அலைஜலமும் ஆர்த்த அடர்ஜடையினார்க்கும் அறிவீவாய். அடர வரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அடர வரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அடர வரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. மனமும் உனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கோடேத்த மதிதாராய். மனமும் உனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கோடேத்த மதிதாராய். மனமும் உனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வியல் கோடேத்த மதிதாராய். அடர வரு போர்க்கை அசுரர் கிளை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அமரர் சிறை மீட்ட பெருமாளே. அமரர் சிறை மீட்ட பெருமாளே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.